லைக் அறிஞர் அண்ணா அவர்கள் முத முதல்ல தேர்தலில் நிக்கணும்னு நினைச்சதே Trichy யில தான். நான் சொல்றது 1956ல. அதுக்கப்புறம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவருடைய முதல் மாநில மாநாட்டை நடத்தினதும் Trichy யில தான். நான் சொல்றது 1974ல. அந்த மாதிரி Trichy க்குன்னு நிறைய வரலாறுகள் இருக்குது. நம்ம கொள்கை தலைவர் பெரியார் அவர்கள் வாழ்ந்த இடம், மலைக்கோட்டை இருக்கிற இடம், கல்விக்கு பேர் போன இடம், மதச்சார்பின்மைக்கும் மத நல்லிணக்கத்திற்கும் பேர் பெற்ற இடம், கொள்கை உள்ள மண் இது. அது மட்டும் இல்ல.